இந்த சாதனைக்கு உரித்தானவர் தான் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு பெரிய குளத்தில் பிறந்து தனது நாற்பத்தி ரெண்டாவது வயதிலேயே மறைந்த மெகாஹிட் நடிகர் சுருளிராஜன். விவசாய குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த சுருளிராஜன் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழில் வெளியான இயக்குனர் ஜோசப் தாலியத் இயக்கத்தில் வெளியான இரவும் பகலும் என்கிற திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் அறிமுகமானார். இவருடைய இயல்பான உடல் மொழியும் வித்தியாசமான பேச்சும் தமிழ் ரசிகர்கள் மத்தியில் வெகு சீக்கிரம் மிகப்பெரிய இடத்தை பிடிக்க வச்சுது. இவர் திரைத்துறையில் அறிமுகமான பத்து ஆண்டுகளில் மிகப்பெரிய நடிகராக மாறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இவருடைய நடிப்பில் பதினைந்துக்கும் மேற்பட்ட படங்கள் வெளியாச்சு. இயக்குனர்கள் சுருளிராஜனை தங்களுடைய படத்தில் புக் செய்ய தொடங்கினாங்க. காமெடியோ வில்லத்தனமோ அல்லது குணச்சித்திர வேடமோ எது கொடுத்தாலும் அதில் திறன்பட தனது நடிப்பு வெளிப்படுத்தியவர் தான் இவர். மறைந்த சின்ன கலைவாணர் விவேக் பல திரைப்படங்களில் நடிகர் சுருளிராஜனை போல வசனங்களை பேசி அசத்திருப்பார். காரணம், அப்படி ஒரு ஆழமான அபிப்பிராயத்தை பிற கலைஞர்களிடமும் பதித்தவர் தான் சுருளிராஜன் என்றால் அது மிகையல்ல.